இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினேழு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, நாத்தான் தரிசனம் கண்டு கர்த்தருடைய வார்த்தைகளை தாவீதுக்கு அறிவித்தான் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். கர்த்தருடைய விசுவாசிகளாகிய நாம் தரிசனம் காண்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நம்மில் அநேகர் ஏதோ நாம் பேர் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கிறவர்கள் தரிசனம் காண்கிறவர்களாக, தேவ சத்தத்தை கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தையின் மூலமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே கர்த்தருடைய ஆவியானவர் யோவேல் தீர்க்கதரிசியை கொண்டு நம்மோடு கூட பேசுகின்ற பொழுது, கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரர்கள், உங்கள் குமாரத்திகள், உங்கள் மூப்பர்கள், உங்கள் வாலிபர்கள் சொப்பனங்களையும் தரிசனங்களையும் காண்பார்கள் என்று சொல்லி இருக்கிறார். கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் ஏதோ பேரளவிலே ஒரு கிறிஸ்தவனாய் கிறிஸ்தவனாய் அல்ல, ஆண்டவருடைய தரிசனங்களை பெற்று நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. தரிசனங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்பது, ஜெபத்திலே தரித்திருப்பது அவசியம் என்பதை நாம் வேதாகமத்தின் முழுவதுமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஜனங்களுக்கு தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், பரிசுத்தம் பண்ணப்பட்டவர்கள், ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருக்கிறவர்கள், தேவ ஆவியினாலே ஆளப்பட்டவர்கள், ஜனங்களை நடத்துவதற்காக ஆண்டவர் தீர்க்கதரிசிகளை கொண்டு உரைக்கிறார் என்று வசனத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்கிறோம். எனவேதான் நாம் தரிசனம் காண்கிறவர்களாக, தேவ சத்தத்தை கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அங்கே மோசே கூடாரத்தை சுற்றிலும் எழுபது பேரை நிறுத்துகிறார். ஆனால் அந்த கூடாரத்திற்கு வராமல் பாளையத்திலே இருந்த இரண்டு பேர் மீது கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். எழுபது பேர் மேலும் இறங்கினார். ஆனால் ஆயத்தப்படாமல் பாளையத்திலே இருந்துவிட்ட எல்தாத் மேதாத் மீது கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் இறங்கினார். இதை யோசுவா பார்க்கிறார். அவர்களை தடை பண்ணும் என்று மோசேயின் இடத்திலே சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அதற்கு மோசே, கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும், கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும், கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லத்தக்கதாக கர்த்தர் தம்முடைய ஆவியை அவர்கள் மேல் இறங்க பண்ணினால் நலமாயிருக்குமே என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் எல்லாரும் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும். ஒருவேளை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்கிறார், தீர்க்க தரிசனம் வரங்களை நாடுங்கள் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நாம் விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்ட அனுபவத்தோடு கூட காணப்படுகிறோம்? வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஜெபிப்பதினால் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். நாம் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறோம், தரிசனங்களை பெற்றுக் கொள்கிறோம். ஆண்டவர் நம்மை சரியாய் நடத்துகிறவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே நான் இவ்விதமான கிருபைகளை பெற்றிருக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். கர்த்தரோடு கூட நாம் காத்திருப்போம். அவர் உங்களை நிரப்புவார். நீங்கள் தரிசனம் காண்கிறவர்களாக இருப்பீர்கள். ஆண்டவர் அவ்விதமாய் உங்களை நடத்துவாராக. ஆமென், ஆமென்.